ஓம் நம சிவாய. இன்றெடுத்த இப்பணியும் இனி தொடரும் எப்பணியும் நன்மணியே சண்முகனார் தன்னுடனே நீ எழுந்து என் பணியை உன்பணியாய் எடுத்தாண்டு எமைக்காக்க பொன்வயிற்றுக் கணபதியே போற்றியென போற்றுகின்றேன். வேத நாயகன் வேதியர் நாயகன் மாதின் நாயகன் மாதவர் நாயகன் ஆதிநாயகன் ஆதிரை நாயகன் பூதநாயகன் புண்ணியமூர்த்தியே. வேதத்தின் தலைவனே, வேதம் ஓதுபவர்களின் முதல்வனே, பார்வதி தேவியின் கணவனே, தவஞ்செய்யும் அடியவர்களுக்கு அருள்பவனே, அனைத்து செயல்களுக்கும் காரணமானவனே, திருவாதிரை நாளுக்கு உரியவனே, ஐம்பூதங்களை இயக்கும் நாயகனே, புண்ணிய மூர்த்தியானே, சிவபெருமானே, அருள் புரிவாயாக. அனைவருக்கும் வணக்கம். கேதார்நாத் கோயில் கேதாரீஸ்வரர் பற்றி இந்த பதிவில் காணலாம். பதிவு செய்ய எனக்கு வாய்ப்பளித்த என் ஈசனுக்கு கோடான கோடி நன்றிகள். கேதார்நாத் கோயில் உத்தராகண்ட் மாநிலத்தில் உள்ள ருத்ரபிரயாக் மாவட்டத்தில் கேதார்நாத்தில் மந்தாகினி ஆற்றங்கரைக்கு அருகில் உள்ள கார்வால் சிவாலிக் மலைத்தொடரில் அமைந்துள்ளது. கடல் மட்டத்திலிருந்து சுமார் 3500 மீட்டர் உயரத்தில் உள்ளது. இது கௌரிகுண்டிலிருந்து சுமார் 16 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. கேதார்நாத் இமயமலையில் அமைந்துள்ள ஒரு புனித தலமாகும். இது இந்து மதத்தின் சார்தாம் என்று அழைக்கப்படும் 4 புனித தலங்களில் ஒன்றாகும். கோயிலுக்கு ஹெலிகாப்டர், குதிரை, டோலி, பேஸ்கட் மற்றும் நடைபயணம் ஆகிய வழிகளில் செல்லலாம்.
இந்த பாதை இமயமலையில் அழகிய காடுகள், நீர்வீழ்ச்சிகள் மற்றும் ஆறுகள் வழியாக செல்கிறது. இந்தியாவில் 12 ஜோதிர்லிங்க சிவதலங்களில் ஒன்றாகும். கேதார்நாத் கோயில் பஞ்ச கேதார தலங்களுள் ஒன்றாகும். திருஞான சம்பந்தராலும் சுந்தரராலும் தேவார பாடல் பெற்ற வடமாநில தலங்களில் ஒன்றாகும். கடுக்கல் தின்று களிமீன் கவர்வார்கள் மாசுடம்பினர். இடுக்கண் உய்ப்பார் அவரெய்த ஒண்ணா இடம் என்பரால். அடுக்க நின்றோ அறவுரைகள் கேட்டாங்கு அவர் வினைகளை கெடுக்க நின்ற பெருமான் உறைகின்ற கேதாரமே. திருஞான சம்பந்தர். மகாபாரத போரில் கௌரவர்களையும் தங்கள் சொந்த குலத்தைச் சேர்ந்தவர்களையும் பல்வேறு வீரர்களையும் கொன்று குவித்து வெற்றி பெற்ற பாண்டவர்கள் பாவ விமோசனம் பெறுவதற்காக சிவபெருமானை வேண்டி வாரணாசி செல்கின்றனர். அங்கே அவர் இல்லை என்றும் இமயமலையில் வாழ்வதாகவும் கேள்விப்பட்ட பின்னர் காசியிலிருந்து கைலாயம் நோக்கி ஹரித்துவார் வழியாக பயணம் செய்தனர். இமயமலை காடுகளில் சிவபெருமானை தேடி பாண்டவர்கள் அலைந்தனர். தொலைவில் சிவபெருமானை கண்டனர். ஆனால் சிவபெருமான் அங்கிருந்து மறைந்து விட்டார். அந்த இடம் தற்போது குப்தகாசி என்று அழைக்கப்படுகிறது. சிவபெருமான் அசரீரி வாயிலாக தான் மனித உருவிலோ அல்லது தெய்வமாகவோ காட்சி தர முடியாது என்றும் முடிந்தால் தன்னை கண்டுபிடியுங்கள் என்றும் கூறினார். மிக உயரமான கேதார் சிகரத்தின் காடுகளில் திரிந்தபோது காட்டில் ஏராளமான எருமைகள் மேய்வதை பீமன் கண்டார். அதில் ஒரு எருமையின் முன்கால்களில் ஒரு காலில் மட்டும் சலங்கை கட்டியிருந்ததை கண்டு அந்த எருமைதான் சிவபெருமானாக இருக்க முடியும் என்பதை உணர்ந்து ஓடிச் சென்று எருமையின் உருவிலிருந்த சிவபெருமானை பிடித்து கொண்டார். ஆனால் சிவபெருமான் எருமை உருவத்திலிருந்து பூமிக்குள் நுழைந்தார். எருமை உருவின் முதுகு பகுதி மட்டும் பூமியின் மேல் பகுதியில் அசையாமல் நின்றது. பின்னர் அசரீரி மூலம் கேதார்நாத்தில் தனது முதுகு பகுதியை தரிசிக்கலாம் என்றும் பாண்டவர்கள் மோட்சம் பெற நேபாளில் உள்ள பசுபதிநாத்தில் பஞ்சமுகங்களுடன் காட்சியளிப்பதாகவும் கூறி மறைந்தார். இறைவனின் கைகள் துங்கநாத்திலும், முகம் ருத்ரநாத்திலும், வயிறு மத்மகேஸ்வரிலும், தலையுடன் கூடிய அவரது முடி கல்பேஸ்வரிலும் தோன்றின. திருமால் நரநாராயணராக இங்கே தவம் செய்து சிவபெருமானை ஜோதிர்லிங்கமாக இத்தலத்தில் எழுந்தருளச் செய்தாராம். அதன் ஒளியிலிருந்து சிவபெருமான் பாண்டவர்களுக்கு காட்சியளித்து அவர்களின் பாவத்தை போக்கினார். நரநாராயணர்கள் சிவபெருமானை வழிபட்டனர். அவர்களுக்கு காட்சியளித்த சிவபெருமானிடம் உலக மக்கள் நன்மைக்காக சிவபெருமான் எப்போதும் இங்கு இருந்து அருள வேண்டும் என்று வேண்டினர். அவர்கள் வேண்டுதலை ஏற்ற சிவபெருமான் இமயமலையில் கேதார் என்னும் இடத்தில் ஜோதிர்லிங்க வடிவத்தில் காட்சியளிக்கிறார். அவர் கேதாரேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். பாண்டவர்கள் பசுபதிநாத்தில் சிவபெருமானை தரிசித்த பின்னர் கேதார்நாத்தில் எழுந்தருளியிருக்கும் சிவபெருமானுக்கு கோயில் கட்டி உலகிற்கு அர்ப்பணித்தனர்.
கேதார்நாத் கோயிலின் கருவறையில் முக்கோண வடிவ ஜோதிர்லிங்கம் உள்ளது. இங்கிருக்கும் பழங்குடியினர் பாண்டவ நிருத்தியம் என்ற நடனத்தை ஆடுகின்றனர். அர்ச்சுனன் தவம் செய்து சிவபெருமானிடம் பாசுபதாஸ்வரம் பெற்றதும் இத்தலமே. சிவனுக்கு நெய்யால் அபிஷேகம் செய்யப்படுகிறது. நீரும் வில்வமும் வழிபாட்டிற்கு பயன்படுத்தப்படுகிறது. இங்குள்ள மூலவர் சுயம்புவாக தோன்றியவர். அம்மன் ஈசனின் இடப்பாகம் பெற்ற தலம். இக்கோயில் பரிவார மூர்த்திகள் பிள்ளையார், நந்தி, பைரவர், மாருதி, ஈசானீஸ்வரர், கண்ணன், விஷ்ணு, கார்த்திகேயன், அர்த்தநாரீஸ்வரர், பாண்டவர்கள், திரௌபதி மற்றும் ஆதிசங்கரர் ஆகியோரது சிலைகள் உள்ளன. இக்கோயிலின் முகப்பு மேற்சுவரில் ஒரு மனிதனின் தலை செதுக்கப்பட்டுள்ளது. கேதார்நாத்திற்கு அருகில் சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் திருமணம் நடந்த கோயிலும் உள்ளது. பிரம்ம கமலம் எனும் அபூர்வ தாமரை பூக்களை கொண்டு சிவனுக்கு அர்ச்சனை செய்வது மிகவும் சிறப்பானது. பக்தர்கள் யமுனோத்திரியிலிருந்து யமுனா தீர்த்தத்தையும் கங்கோத்திரியிலிருந்து கங்கா தீர்த்தத்தையும் எடுத்துச் சென்று கேதாரநாதருக்கு அபிஷேகம் செய்கிறார்கள். தற்போதுள்ள கேதார்நாத் கோயில் முதல் முதலாக பாண்டவர்களால் கட்டப்பட்டது என்றும், கேதார் தரிசனத்திற்கு பின்னர் திரௌபதியுடன் பாண்டவர்கள் இமயமலை வழியாக சொர்க்கம் நோக்கி சென்றனர் என்றும் வரலாறு கூறுகின்றது.
கேதார்நாத் பள்ளத்தாக்கிலும் உத்தராகண்ட் மாநிலத்தின் பல பகுதிகளிலும் 2013ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 16 மற்றும் 17 ஆகிய தேதிகளில் வரலாறு காணாத வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. ஜூன் 16, 2013 அன்று இரவு 7:30 மணி அளவில் கேதார்நாத் கோயிலுக்கு அருகில் பெரும் சத்தத்துடன் நிலச்சரிவு ஏற்பட்டது. பின் இரவு 8:30 மணி அளவில் மந்தாகினி ஆற்றில் நீரோட்டம் பெருக்கெடுத்து சோர்பாரிதால் என்னும் இடத்தின் வழியாக ஓடத் தொடங்கியது. மறுநாள் காலை 6:40 மணியளவில் சரஸ்வதி ஆற்றிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. வெள்ளத்தில் அடித்து வரப்பட்ட மிகப்பெரிய பாறை கோயில் பின்புறம் நின்றது. அப்பாறை வெள்ள நீரை இருபுறமும் பிரித்து விட்டது. இதனால் கோயிலுக்கு ஏற்பட இருந்த பெரும் சேதம் தவிர்க்கப்பட்டது. பலர் வெள்ளத்தால் உயிரிழந்தனர். கடைகள், விடுதிகள் மற்றும் சாலைகள் சேதமடைந்தன. இதனால் கோயில் மூடப்பட்டது. 2014 மே மாதம் கேதார்நாத் கோயில் சீரமைக்கப்பட்டு வழிபாட்டிற்காக மீண்டும் திறக்கப்பட்டது. இக்கோயில் 8ஆம் நூற்றாண்டில் ஆதிசங்கரர் வந்தபோது புனரமைக்கப்பட்டதாக அறியப்படுகிறது. ஆதிசங்கரர் இக்கோயிலை திருப்பணி செய்து உலகறிய செய்தார். ஆதிசங்கரர் சிவபெருமானை வேண்டிக் கொண்ட பின்னர் தான் வாழ்ந்தது போதும் என்று முடிவு செய்து தன்னை இனிமேல் யாரும் பின்தொடர வேண்டாம் என்று இக்கோயிலின் பின்வழியாக உள்ள இமயமலையின் சிகரம் வழியாக சொர்க்கத்தை அடைந்தார் என்று கூறப்படுகின்றது.
ஆதிசங்கரர் பல கோயில்களை புனரமைத்தார். கேதார்நாத்தில் ஆதிசங்கரர் மகாசமாதி அடைந்தார். கேதார்நாத் கோயிலுக்கு பின்புறம் அவரின் மகாசமாதி உள்ளது. கோயிலுக்கு பின்புறம் உள்ள ஆதிசங்கரர் மகாசமாதி அருகே 12 அடி உயர ஆதிசங்கரரின் சிலையை இந்திய பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் 2021 நவம்பர் 5ஆம் நாள் திறந்து வைத்தார். இக்கோயில் வருடந்தோறும் அட்சய திருதியை அன்று முதல் பொதுமக்கள் தரிசனத்திற்காக திறப்பார்கள். பின்னர் தீபாவளியை ஒட்டி கோயில் நடை அடைப்பார்கள். மற்ற நாட்களில் கோயிலில் உள்ள விக்கிரகங்கள் குப்தகாசியில் உள்ள உகிமத் மடத்திற்கு கொண்டு வரப்பட்டு வழிபாடு செய்யப்படுகின்றன. கோயில் மூடப்படும் முன்னர் கோயிலுக்குள் மிகப்பெரிய நெய் விளக்கு ஏற்றப்படும். 6 மாதங்கள் கழித்து கோயிலை திறக்கும் பொழுது கோயிலில் உள்ள நெய் விளக்கு அணையாமல் எரிந்து கொண்டிருக்கும். இந்த அற்புத காட்சியை காண திரளான பக்தர்கள் காத்திருப்பார்கள். இக்கோயில் 6 மாதங்கள் மனிதர்கள் வழிபடுவதற்காகவும் மீதி 6 மாதங்கள் தேவர்கள் வழிபடுவதாகவும் ஐதீகம். சிவபெருமான் விரும்பி இருக்கும் புனித தலமாகும். கேதார்நாத்தில் சிறு ஓடையாக உருவாகும் மந்தாகினி என்ற நதியும், பத்ரிநாத்தில் உருவாகும் அலக்நந்தா என்ற நதியும் ருத்ரபிரயாக் என்ற இடத்தில் கலந்து பின் பல்வேறு நதிகள் இணைந்து ஹரித்வாரில் கங்கை நதியாக ஓடுகிறது. கேதார்நாத் கோயிலிலிருந்து சற்று தொலைவில் பைரவர் கோயில் உள்ளது. பக்தர்கள் பைரவருக்கு நல்லெண்ணெயால் அபிஷேகம் செய்து வழிபடுகிறார்கள்.
இந்த பதிவை பற்றிய தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்டில் பதிவிடவும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி. ஓம் நம சிவாய.